வணக்கம். இன்று Germany டார்ட்மண்ட் நகரில் திருவள்ளுவருக்கு சிலை வைக்கப்படுகின்றது. இது ஒரு சிறப்பான தருணம், வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தருணம். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு Germany பாடன் வூட்டன்பர்க் மாநிலத்தில் உள்ள லிண்டன் அருங்காட்சியகத்தில் இரண்டு ஐம்பொன் சிலைகளை தமிழ் மரபு அறக்கட்டளை நிறுவியது. ஐரோப்பாவில் திருவள்ளுவருக்கு நிறுவப்பட்ட முதல் திருவள்ளுவர் சிலை இது என்பது இதன் சிறப்பு. அது மட்டுமன்றி உலகில் முதல் முறையாக திருவள்ளுவருக்கு ஐம்பொன்னால் உருவாக்கப்பட்ட சிலைகள் என்பது இவற்றின் கூடுதல் சிறப்பு. ஜெர்மனியில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுக்கு பிறகு மீண்டும் பிரம்மாண்டமான வகையில் டார்ட்மண்ட் நகரத்தில் இன்று திருவள்ளுவருக்கு சிலை திறக்கப்படுகிறது. இந்த அரும்பணியில் ஆரம்பம் முதல் இன்று வரை ஆழ்ந்த கவனத்துடனும் தீவிர ஆர்வத்துடனும் செயல்பட்டு வருகின்ற திரு திருமதி சபேசன் மற்றும் அவரது குழுவினரை பாராட்ட வேண்டியது நமது கடமை. திருவள்ளுவருக்கு நாம் ஏன் சிலை வைக்க வேண்டும்? தமிழர்கள் புலம்பெயர்ந்த நாடுகளில் ஏன் திருவள்ளுவருக்கு சிலைகள் வைக்க வேண்டும்? திருவள்ளுவரின் திருக்குறள் என்ற நூல் எதனால் சிறப்பான ஒரு நூலாக கருதப்படுகிறது? இந்த மூன்று கேள்விகளும் மிக முக்கியமானவை. இங்கு கூடியிருக்கின்ற நாம் ஒவ்வொருவரும் இவற்றிற்கான விடையை கட்டாயமாக அறிந்து கொள்ள வேண்டும். Thiruvalluvar இன்றைக்கு ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் தமிழ்நாட்டில் வாழ்ந்தவர். அவர் எழுதிய நூலின் பெயர் திருக்குறள். இன்று தமிழ்நாட்டில் திருக்குறள் அனைவராலும் போற்றப்படுகின்ற ஒரு நூலாக திகழ்கிறது. திருக்குறளின் சிறப்பு என்ன என்பதுதான் நம் முன்னே இருக்கின்ற முக்கிய கேள்வி. இந்த நூல் ஆயிரத்தி முன்னூற்று முப்பது செய்யுட்களை கொண்டிருக்கிறது. நூற்றி முப்பத்தி மூன்று பகுதிகளை கொண்டிருக்கின்றது. இந்த நூற்றி முப்பத்தி மூன்று பகுதிகளும் மூன்று பெரும் பிரிவுகளுக்குள் வைக்கப்பட்டுள்ளன. அவை வரிசைப்படி அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் என மூன்று பிரிவுகளில் அடங்குகின்றன. அறத்துப்பால் எனும் பகுதி உலகில் ஒரு தனி மனிதர் நேர்மையோடும் அன்போடும் எப்படி வாழ்க்கை நடத்த வேண்டும் என்பதை விளக்குகின்றது. அடுத்த பகுதியான பொருட்பால் ஒரு தனி மனிதர் பொருள் சேர்ப்பது, வணிகம் செய்வது, அரசியல் செய்வது, சமூகத்தில் ஒருவரது நிலைப்பாடு என வெளி உலக நடவடிக்கைகளை ஒரு தனி மனிதர் எவ்வாறு நேர்மையோடும் முறையாகவும் சரியாகவும் திறமையோடும் செயல்படுத்த முடியும் என்பதை விளக்குகிறது. மூன்றாவது பகுதியான காமத்துப்பால் காதலன் காதலி மற்றும் கணவன் மனைவி இருவருக்கும் இடையேயான அன்பையும் காதலையும் விவரிக்கிறது. சரி, அடுத்து ஜெர்மனிக்கும் திருக்குறளுக்கும் என்ன தொடர்பு? ஜெர்மனியில் நாம் ஏன் திருவள்ளுவருக்கு சிலை வைக்க வேண்டும்? இந்த இரண்டு கேள்விகளும் கூட முக்கியமானவைதான். ஆயிரத்தி எழுநூற்றி ஆறாம் ஆண்டு மிஷனரி பார்த்தலோமஸ் சீகன்பால்க் அவர்கள் ஜெர்மனியின் ஹாலே கல்விக்கூடத்தில் இருந்து புறப்பட்டு டென்மார்க் வந்து டென்மார்க் அரசரின் அனுமதி பெற்று சீர்திருத்த கிறித்துவ சமயத்தை பரப்புவதற்காக தமிழ்நாட்டின் தரங்கம்பாடிக்கு வருகிறார். அவரோடு வருகின்ற மற்றொரு மிஷினரி பிளட்சோ. சீகன்பால்க் அவர்கள் முதலில் இரண்டே ஆண்டுகளில் தமிழ் மொழியை கற்கிறார். தமிழ் மொழியில் உள்ள இலக்கிய இலக்கண நூல்களை வாசித்து அதன் ஆழத்தையும் அகலத்தையும் புரிந்து கொள்கிறார். அவர் வாசித்து வியந்த நூல்களில் ஒன்று திருக்குறள்.
ஏறக்குறைய இதே காலகட்டத்தில் இத்தாலியில் இருந்து கத்தோலிக்க கிறிஸ்துவ மதத்தை விரிவாக்கம் செய்ய தமிழ்நாடு வருகிறார் வீரமாமுனிவர் என தன் பெயரை தமிழில் மாற்றிக்கொண்ட கான்ஸ்டன்டினோ பெஸ்கி அவர்கள். அவர் ஆயிரத்தி எழுநூற்று முப்பதாம் ஆண்டு திருக்குறளின் முதல் இரண்டு பகுதிகளான அறத்துப்பால், பொருட்பால் இரண்டையும் லத்தீன் மொழிக்கு மொழிபெயர்த்தார். அதற்கு பின்னர் திருக்குறள் பிரெஞ்சு, ஆங்கிலேய அறிஞர்கள் மத்தியிலும் புகழ் பெறத் தொடங்கியது. திருக்குறளின் சில செய்யுட்கள் பிரெஞ்சு மொழியிலும் ஆங்கில மொழியிலும் மொழிபெயர்ப்பு கண்டன. ஆயிரத்தி எண்ணூற்று மூன்றாம் ஆண்டு ஜெர்மானிய மிஷனரி டாக்டர் காமரர் அவர்கள் திருக்குறளின் அறத்துப்பால், பொருட்பால் இரண்டையும் ஜெர்மானிய மொழிக்கு மொழிபெயர்த்தார். இது Germany அறிஞர்களிடையே திருக்குறளை அறிமுகம் செய்து வைத்த மிக முக்கியமான நிகழ்வாக அமைந்தது. இந்த நூல் பற்றிய செய்தி ஆயிரத்தி எண்ணூற்றி ஏழாம் ஆண்டு ஜெர்மனியின் நூரன்பர்க் நகரில் இருந்து வெளிவருகின்ற நூரன்பர்க் சைத்துங் பத்திரிகையில் ஒரு செய்தியாக வெளிவந்தது. அதற்கு பின்னர் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு லைப்சிக் நகரில் இந்தியாவிற்கான மிஷனரி செயல்பாடுகளுக்காக பொறுப்பேற்ற டாக்டர் கார்ல் கிரவுல் திருக்குறளுக்கான முழுமையான மொழிபெயர்ப்பை செய்தார். அதுதான் திருக்குறளுக்கு வெளிவந்த முதல் முழுமையான மொழிபெயர்ப்பாகும். திருக்குறள் ஒரு இனத்திற்கு மட்டுமே அல்லது ஒரு சமூகத்துக்கு மட்டுமே உரிய நன்னெறிகளை பேசவில்லை. மாறாக திருக்குறள் உலக மக்கள் அனைவருக்கும் பொதுவான நன்னெறிகளை பேசும் நூல். மதம் கடந்து, இனம் கடந்து திருக்குறள் அனைவருக்குமான ஒரு பொது நூலாக திகழ்கிறது. இன்று தமிழ் மக்கள் இலங்கையிலிருந்தும் தமிழ்நாட்டிலிருந்தும் புலம்பெயர்ந்து உலகின் பல மூலைகளில் வாழ்கின்றார்கள். அவர்கள் அனைவரையும் ஒன்றிணைப்பது திருக்குறள்தான். ஒரு திருக்குறளோடு என் உரையை முடிக்கின்றேன். ஒழுக்கம் விழுப்பம் தரலான், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒருவருக்கு உயர்வு தரக்கூடியது ஒழுக்கம் என்பதால் அந்த ஒழுக்கமே உயிரை விட மேலானதாக போற்றப்படுகிறது. நன்றி.